Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி இந்த மூன்றாம் பருவத்தில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் பருவத்தில் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கான ஆசிரியர் கையேட்டில் என்னென்ன புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Fourth and fifth standard students பாட புக்கை ஆர்வமாக படிக்கிறதுக்காக கேள்வி, விளையாட்டு, கதை, புதிர் மூலமாக சுச்சுவேஷன் சொல்லப்படும். அவங்களா யோசிச்சும் புக்கில் தேடியும் தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணினதுக்கு அப்புறமா பாட கருத்துக்களை நாம் கற்பிக்கணும். இதனால் அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். டிஹெச்பியில் என்னென்ன இருக்குது, ஒர்க் புக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக கியூஆர் கோட் வீடியோஸில் மாடல் கிளாஸஸ், கதை மற்றும் பாடல்களுக்கான ஆடியோஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஹெச்பியில் வழக்கம் போல் கற்றல் விளைவுகள், எஃப்ஏஏ, லெசன் பிளான் படிவம், டைம் டேபிள், டிஎல்எம், மாஸ்க்ஸ், மொழி விளையாட்டு மற்றும் எண்ணட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் உள்ள டிஎல்எம்மை நாம் அந்த இதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தொழில்நுட்ப துணை, கல்வி தொலைக்காட்சி, டெலகிராமில் டிஎன்இஇ மிஷன், யூடியூப் லிங்க்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த டேர்ம்க்கான எட்டு அலகுகளும் அவை நடத்தப்பட வேண்டிய தோராயமான நாட்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. மூன்றாம் பருவத்துக்கான தமிழ் கற்பித்தல் பாட வேலைகள் மொத்தம் நாற்பத்தி எட்டு. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தமிழோடு விளையாடுல வெவ்வேறு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. வகுப்பறையை வழி நடத்தி செல்றதுக்காக திறவுகோல், வானம் வசப்படும், இது நம் நேரம், வாங்க பேசலாம், தொடரும் கதை, வாங்க படிக்கலாம், புத்தகத்தில் தேடி எழுதுவோம், சொல்ல கேட்டு எழுதுவோம், சொற்பலகை, கற்றதும் பெற்றதும், வானவில் நேரம், வானவில் மேடை, அரும்பு மொட்டு மலர் மற்றும் வகுப்பு நிலை செயல்பாடுகள், படைப்பாற்றல் களஞ்சியம், செயல் திட்டம், கேட்போம் பகிர்வோம், ஐ செய்யலாமே, இது என் அகராதி அப்படின்னு ஒரு வண்டி செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. சோறு வைக்கிறத விட அதுக்கு பேர் வைக்கிறது முக்கியம்னு சொல்கிற மாதிரி செயல்பாடுகளோட பேரெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. சொற்பலகையில் ஒவ்வொரு வாரமும் நடத்தப்படுற யூனிட்கான புதிய சொற்களை எழுதி காட்சிப்படுத்தணும். புத்தகத்தில் தேடுவோம் பகுதியில் குழந்தைகளோட கற்றல் நிலைக்கேற்ப பாடப்புத்தகத்தில் படித்தல் எழுதுதல் மேற்கொள்ளணும். வாங்க படிக்கலாம் பகுதியில் மாணவர்களோட கேட்டல் மற்றும் படித்தலை இனிமையான அனுபவமாக மாற்ற நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது.
தமிழோடு விளையாடு பகுதியில் எளிய விளையாட்டுகள் மூலமாக முதல்ல அவங்க படித்ததை ஞாபகப்படுத்திக்கிற செயல்பாடுகள் இருக்குது. கற்றல் நிலைக்கேற்ப அது அமைக்கப்பட்டிருக்குது. வாங்க பேசலாம் அப்படிங்கிறது பேச தயங்குற குழந்தைகளுக்கு பாடப்பொருள் சார்ந்த கலந்துரையாடல் பகுதி. வானவில் நேரம்ங்கிறது மாணவர்களோட படைப்பாற்றல் திறனை வெளிப்படுத்தக்கூடிய பகுதி. வானவில் மேடை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற தனித்திறமைகளை அடையாளம் கண்டு வளர்த்தெடுக்கும் மேடை. சொல்ல கேட்டு எழுதுவோம் பகுதி டிக்டேஷன் தான். திறவுகோல் அப்படிங்கிறது செயல்பாடுகள் மூலமாக பாடக்கருத்தை உணரச் செய்யும் பகுதி. வானம் வசப்படும் பகுதி குழந்தைகள் பாடக்கருத்துக்களை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா செய்ய வேண்டிய பயிற்சி பகுதி. இதுக்கு மேலே விளக்கங்களை நம்ம டிஹெச்பியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.